வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி எல்லாருக்குமே இருந்துகிட்டு தான் இருக்குது. இது தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து அமையக்கூடிய ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அருமையான ஆட்களாக அமையணும் அப்படின்றா எல்லோருடைய எண்ணங்களும் இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு எந்த மாதிரி ஆட்கள் அங்க வந்து அவர்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தேதியில் பிறந்த, அதாவது ஒரு தேதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எந்த தேதியில் பிறந்தவர்கள் அவர் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஐந்தாம் தேதி பிறந்தவர்களுக்கு, அதாவது ஐந்தாம் தேதி பிறந்த யாராக இருந்தாலும் அவர்கள் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்பை இங்க கொடுக்கும். அப்ப அவர்கள் அவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு இவர்கள் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி ஆட்களை நாம் எடுத்து கையில கூடயே வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர்கள் நமக்கு சாதகமான ஒரு பலன்களை தருவார்கள். அதாவது நம்ம ஒரு தொழில் ஸ்தானம் வைத்திருந்தோமானால் அந்த தொழில் நிறுவனத்துல வந்து நம்ம வந்து இந்த ஐந்தாம் தேதி பிறந்தவர்களை நம்ம ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு பொறுப்பை கொடுத்து அவர்களை வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் நியாயமாகவும் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த தொழில் நிறுவனத்துக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? அதுவும் இல்லாம நம்மளை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு phone number அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அங்கேயும் அதே மாதிரிதான். அப்ப அந்த phone number ல இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஐந்தாம் எண்ணை நாம் எடுத்து அந்த தொழில் செய்யக்கூடிய, அதாவது நம்மள்ட்ட வேலை ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கும் அந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபருக்கு கூட நம்ம எந்த தேதியில பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய phone number அப்படின்னு பார்க்கும்போது ஜீரோ அஞ்சு அப்படின்ற நம்பரை தொழில் ஸ்தானத்தில் அவர்களுக்கு அமைத்து கொடுத்தால் அவர்களும் நமக்கு சாதகமான ஒரு விஷயங்களை எடுத்து கொடுப்பார்கள். அதாவது அந்த தொழில் நிறுவனத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடந்து நமக்கு அந்த நிறுவனத்திற்கு ஒரு நல்ல பன்மடங்கு ஒரு லாபத்தையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய யோகத்தை அந்த எண்கள் அங்க அமையும். இந்த ஐந்து அப்படின்ற எண் எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஐந்து அப்படின்னாலே உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம். அப்ப புதன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அங்க ஒரு மேனேஜ்மெண்ட் அறிவு சார்ந்த விஷயங்கள் அங்க அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கும். அப்ப ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவர்கள் ஆரம்பமே அவங்களுக்கு அந்த அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். சமயோசித புத்தி அப்படின்னே சொல்லலாம். அப்ப எந்த இடத்துல எப்படி பேசினால் அவர்கள் சாமர்த்தியமாக பேசக்கூடிய ஒரு திறன் அவர்களிடம் இருக்கும். அப்போ ஒரு போன் நம்பர்ல இந்த ஐந்தாம் எண் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தா அவர்கள் செய்யக்கூடிய வேலை சம்பந்தமான இடங்களில் அவர்களுக்கு சாதகமாக இல்லாமல் அந்த நிறுவனத்திற்கு, தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்திற்கு அங்க சாதகமாக அமையும். அப்ப இந்த ஐந்தாம் எண் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு புரோஜனம் இல்லாது அடுத்தவர்களுக்கு புரோஜனம். அவர் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த தொழில் ஸ்தாபனங்களுக்கு அது வந்து புரோஜனமாக போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை ஒரு தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதலாளி அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் இந்த மாதிரி எண்களை எடுத்து வேலை செய்யக்கூடிய நபருக்கு அவர்கள் கொடுக்கும் போது அவர்களுக்கும் சரி அந்த நிறுவனத்திற்கும் சரி மென்மேலும் ஒரு வளர்ச்சியும் வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் இதுல உண்மை. அப்ப ஒரு தொழில் செய்யறோம், வரக்கூடிய வாடிக்கை, அதாவது வரக்கூடிய நம்மளுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நிக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது வந்தா அவங்க அவங்களுடைய வேலையை தான் பார்க்குறாங்க, நம்ம தொழிலை வந்து சரியா கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி எண்களை நம்ம மாத்தி கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்க வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. அவர்களுக்கும் சரி அந்த நிறுவனத்திற்கும் சரி நல்ல பேரை எடுத்து கொடுக்கிறது. அதுவும் இல்லாம அந்த தொழில் நிறுவனமும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்கிறது. இப்படித்தான் இந்த ஜீரோ அஞ்சு அஞ்சாம் நம்பர்ல பிறந்தவர்களாக இருக்கட்டும், ஐந்தாம் எண் தொழில் ஸ்தானத்துல வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதுவும் இல்லாம வண்டி எண்கள்ல முதல் ஜீரோ அஞ்சு அப்படின்ற number இருந்தாலும் சரி, அல்லது டோட்டல் அப்படின்ற அஞ்சு அப்படின்ற number இருந்தாலும் சரி, அந்த வண்டி அவர்களுக்கு பயன்படாது, அடுத்தவர்களுக்கு புரோஜனம் அப்படித்தான் போயிட்டு இருக்கும். அப்ப அஞ்சாம் நம்பர்ல இருக்கக்கூடிய ஒரு வண்டி எண்களை கூட நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு, தொழில் நிறுவனத்திற்கு ஐந்தாம் எண் அப்படின்ற டோட்டல் அஞ்சு அப்படின்னாலே அந்த எண்ணை அவர்கள் பயன்படுத்தும் போது நம்ம தொழில் நிறுவனத்திற்கு ஒரு நல்ல பேரும் புகழும் அடுத்த கட்ட வளர்ச்சியும் அந்த வண்டியை நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு எண்களிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த எண்களை நாம் கிரகங்களாக கன்வெர்ட் பண்ணி ஒவ்வொரு எண்களாகவும் நம்ம வந்து மாத்தி தான் நம்ம வந்து கொடுக்கிறோம். இதுல எந்தெந்த விஷயங்களை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போன் நம்பராக இருக்கட்டும், ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், இப்படி நம்ம வந்து எந்தெந்த இடத்துல எண்களாக நம்ம வந்து பயன்படுத்துறோமோ அத்துணை எண்களும் நம்மளுடைய கிரகங்களாகவே நமக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை நாம் சரிவர கவனித்து நாம் தினசரி வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டும். இப்ப காலையில நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்திரிக்கிற நேரத்தை கூட நம்ம வந்து எண்களை நாம் கன்வெர்ட் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். அடுத்து வேலைக்கு போகும்போது, வேலைக்கு செல்லும் போது அதையும் கன்வெர்ட் பண்ணி இந்த டயத்துல போனா இன்னைக்கு நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மதியம் சாப்பிட போகும்போது, அதாவது லஞ்ச் டயத்தை கூட நம்ம அதையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாயந்தரம் வரும்போதும் அதையும் நம்ம வந்து டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி இந்த நேரத்துல வரலாம் அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டூ வீலர் வச்சிருக்கோம் அல்லது ஒரு கார் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம வந்து போய் பெட்ரோல் போடும்போதும் நம்ம வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு போடுவோம் அல்லது இரநூறு ரூபாய்க்கு போடுவோம். இப்படி நம்ம வந்து கரெக்டான நம்பர்களை நம்ம பயன்படுத்தி அந்த தொகையை நம்ம கொடுத்து அந்த இடத்துல நம்ம வந்து பெட்ரோலோ அல்லது டீசலோ ஏதோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் நம்மளுக்கு நல்ல பலனை தரும். அதாவது ஒரு நூறு ரூபாய்க்கு போடுறதை விட இரநூறு ரூபாய்க்கு நீங்க வந்து தினசரி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தரமும் நம்ம பெட்ரோல் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு நம்ம போட்டோம் அப்படின்னாக்கும் அதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை தரும். இதுவே முந்நூறு ரூபாய்க்கு நீங்க வந்து வார மாசத்துக்கு வாரத்துக்கு ஒரு தரம் முந்நூறு ரூபாய் நீங்க போடுறீங்க அப்படின்னாக்கும் அந்த முந்நூறு ரூபா அப்படின்ற ஒரு விஷயம் வேகமாக காலியாயிரும், பெட்ரோல் வேகமாக காலியாயிரும். அப்போ வந்து இருநூறு ரூபாய்க்கு நம்ம போடலாம். அந்த ஒரு வாரத்தை நீங்க வந்து பக்கத்துல போயிட்டு வர்றவங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்படி நம்ம வந்து இந்த எண்களை நம்ம எந்த இடத்துல போட்டு நம்ம வந்து எப்படியும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது அது சரியாக நம்மளுக்கு வேலை செய்யும் என்பதற்காக தான் இந்த எண்களை வைத்து நம்ம வந்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ஒவ்வொரு ஃபோன் நம்பர்லையும் ஐந்து விஷயங்களை நம்ம எடுக்கிறோம். நம்ம வீடியோவை நீங்க முன்னாடி இருக்கிற வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி இந்த எண்களை வைத்து இவர்கள்லாம் பலன் சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.